அணில அடிக்கணும்னா இவன் தாயா சரியான ஆளு, இவனை வச்சுக்கிறோம் அப்படின்னு யாராவது ஐடியா கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. இவனை சரிக்கு சம்மா உட்காந்து பேசினா இவன் எந்திரிச்சு கை கட்டிட்டு தலைவருக்கு முன்னால் நிக்கணுங்க. ஒரு பிராடு பையன், ஒரு டுபாக்கூர் பையன் என் தலைவனுக்கு நேர் எதிரா மாவட்ட செயலாளர்களே நேர் எதிரா உட்கார மாட்டாங்க, நின்னுட்டு தான் எங்க தலைவர்கிட்ட பேசுவோம். அவ்வளவு மரியாதைக்குரிய ஒரு தலைவர்கிட்ட நேர் எதிரா உட்கார்ந்து இருக்காங்க இந்த சாக்கடை துரைமுருகனும் அந்த சீமானும். சொல்றாங்க, அண்ணா இறந்ததுக்கு பின்னால ஒரு நெடுஞ்செழியன் இருந்தா வருவ வருவாருன்னு நினைச்சோம், ஒரு சனியை வந்துட்டான் அப்படின்னு சொல்றான். மொத்தம் அங்கேயே விட்டு செருப்பு கழட்டி அடிச்சிருக்க வேணாமா? அங்க நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க நிருபரே அடிச்சிருக்க வேணாமா? சனியங்கிறான் தலைவரை. கோடான கொண்டு தண்டத்துல இன்னும் இறந்து மறைந்தும் ஏழு ஆண்டு காலம் கடந்தும் இன்னும் இது நெஞ்சில சுமந்துகிட்டு இருக்கான் பாருங்க என் தலைவனை. அவனை சொல்றாங்க சனியன்னு சொல்றாங்க. நீ அணில ஏத்ததுனால உங்களுக்கு சப்போர்ட் இல்ல, நீ எனக்கு எங்களுக்கு எப்பவும் நிரந்தர எதிரிடா நீ. சீமான் என்னை மாதிரி தொண்டனுக்கு நீ நிரந்தர எதிரி தான். நீ என்னதான் சப்போர்ட் பண்ண. ஸ்டாலின் எங்களுக்கு அண்ணன் மாதிரி, நாங்க இதெல்லாம் சும்மா இதுக்கு பேசிக்கிறோம். ஏண்டா சும்மா உங்க அப்பனை பேசுவியா நீ? உங்க ஆத்தால பேசுவியா நீ? உனக்கு வேணா அப்படி பழகம் இருக்கலாம், உங்க ஆத்தாலே அப்பனையும் சனியன் சொல்ற பழக்கம் உனக்கு இருக்கலாம். ஆனா திமுக தொண்டன் அப்படி இல்லடா. உயிருக்கு நிகரான தலைவனா ஒரு சனியன்னு சொல்ற அளவுக்கு பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்காடா நாங்க இங்க உட்கார்ந்திருக்கோம்.